ஏன் அவனுக்கு தெரியுது, எதிரிகளுக்கு துரோகிகளுக்கு தெரியுது, இவன் நாடா பையன், இவன் சாணா பையன், இவனை அடிக்கும் போது சாதி பேரை சொல்லித்தான் அடிக்கணும்னு தெரியுது. நீங்க ஏன் விட்டுட்டு போறீங்க? சாதி பேரை ஏன் விட்டுட்டு போறீங்க? அந்த மாதிரி செய்யாதீங்க. இனத்துக்கு துரோகம் செய்யாதீங்க. நாடார் என்பது இங்க இறக்குமதி செய்யப்பட்ட அடையாளம் இல்லை, இறக்குமதி செய்யப்பட்ட அடையாளம் இல்லை. இந்த மண்ணும் மக்களும் தந்த அடையாளம் அது. ஆதி சிவன் கொடுத்த பெயர் அது. சாணார் என்று, சாணா சான்றோர் என்றும், நாடாள் நாடாழ்வார் என்றும் மும்மூர்த்திகளும் தந்த பெயர் நமக்கு. நீ ஏன் எவனோ தந்த பெயர்னு நினைக்கிற? பொதுவா இருங்கப்பா. வியாபாரி சங்கத்துல இருங்க, மத அமைப்புகள்ல இருங்க, அரசியல் கட்சியில இருங்க. ஏன் நாடாருங்கிற அடையாளத்துல இருக்க முடியாதா? ஏ உலக இந்தியாவிலே நம்பர் ஒன் டொனேஷன் அள்ளி வாரி கொடுக்கிறாரு கோடி கோடியா ஐயா சிவநாடார். பல கல்லூரிகளை நடத்துறாரு, பல லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறாரு. ஐயாவே நாடாருங்கிற அடையாளத்துல தான் பயணிக்கிறார். அவர் வளர்ச்சியில என்ன தடைப்பட்டுருச்சு? என்ன தடைப்பட்டுருச்சு? நல்லா தானே இருக்கிறாரு. எல்லா ஊடகங்களும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஊடகத்துல அவர் பேரை சொல்லும் போதே சிவநாடார் தானே சொல்றான், சிவநாடார் தானே சொல்றான்.